வணக்கம் என் அன்பு மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் உற்சாகமாக இருக்கீங்களா? மீண்டும் உங்களை காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கே தெரியும் இப்போ என்ன செய்யணும்னு. நிமிர்ந்து உட்காருங்க, கண்ணை மூடிக்கோங்க, கைகளை குவித்து கொள்ளுங்கள். நாம் நம்முடைய தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பாடிவிட்டு பிறகு பாடத்திற்குள் செல்லலாம். சரியா? இந்நேரம் உங்களுக்கு அந்த பாட்டு ஓரளவுக்கு மனப்பாடம் ஆயிருக்கணும், இல்லைன்னாலும் பரவாயில்லை. மெதுவாக உங்கள் மனசில் தினம்தோறும் கேட்க கேட்க பாடல் பதிந்துவிடும். வணங்கலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, வணக்கம் சொல்லியாச்சு. இப்போ கண்டிப்பாக நீங்கள் கையில் நோட்புக், பென்சில், டெக்ஸ்ட் புக்கை வச்சுருக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு பாடம் நம்ம பார்க்க போகிறது தன்னேர் இலாத தமிழ் தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல் ஒன்றை நான் உங்களுக்கு நடத்த போகிறேன். மிக மிக முக்கியமான பாட்டு. ரெண்டு விதத்தில். ஒன்று, இதில் ஒரு அணி இருக்குது. அந்த அணி கண்டிப்பாக பொது தேர்வில் கேட்பாங்க. 4 மதிப்பெண் அப்படியே சொலையாக வாங்கிடலாம், 4 மார்க்கை. அதுக்கு தகுந்த ஃபார்மெட்டோடு உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், மெட்டீரியலுக்கு சொல்லுவேன், நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அப்படியே 4 மார்க்கு நான் கொடுக்குற மாதிரி எழுதுனீங்கன்னா அப்படியே 4 மார்க்கை வாங்கிடலாம். அது ஒன்று. இன்னொன்று மனப்பாட பாட்டு. இப்போ இந்த இயல் 1ல் உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் மனப்பாட பாட்டு. இந்த மனப்பாட பாட்டும் ஒரு முக்கியமான மனப்பாட பாட்டு. அப்படியே 4 மார்க்கு இதுலேயும் நீங்கள் வாங்கிடலாம், மார்க் அள்ளிடலாம். ஸோ 8 மதிப்பெண் உங்களுக்கு இதுலேயே இருக்குது. அது போக ஒரு மதிப்பெண் கேள்வியிலையும் உங்களுக்கு ஒரு கேள்வி கண்டிப்பாக இந்த பகுதியிலேருந்து வரும். அப்படி 9லிருந்து 10 மதிப்பெண் பெற்றுத்தரக்கூடிய முக்கியமான பாடம் இந்த பாடம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக கையில் நோட்டு, பென்சில், புக்கு எல்லாம் வச்சுட்டு கவனமாக கேட்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிகள் தான். ஸோ நம்ம என்ஜாய் பண்ணி படிக்கலாம்.
ஆனால் இன்னைய வகுப்பில் வந்து உங்களுக்கு நான் முன்பே கூறியது போல் நுழையும் முன், நூல்வெளி இந்த ரெண்டையும் தான் விளக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் தான் உங்களுக்கு நான் உங்கள் பாட்டை விளக்கமாக நடத்த போகிறேன். இல்லைன்னா ரொம்ப லென்த்தி ஆகிடும். அதனால் இது ரெண்டாக பிரிச்சிருக்கேன். சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மேம் வந்து இதை மட்டும் நடத்திட்டே போகிறாங்களே, பாடங்களை பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணங்களை எல்லாம் நடத்தலையே அப்படிங்கிற ஒரு வியப்பு உங்களுக்கு வரலாம், குழப்பம் வரலாம். ஆனால் அது அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன நம்பி வந்துட்டீங்க. அதனால் உங்களை நான் என்ன நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், 80 மதிப்பெண்க்கு மேலே உங்களை வாங்க வைப்பேன், அதுதான் என் லட்சியம்னு சொல்லியிருக்கேன். நான் மறக்கலை, நீங்களும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வாங்க வைப்பேன். அதற்கான எல்லா முயற்சியும் நான் உங்களுக்கு செய்வேன். முக்கியமான கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுப்பேன். எனக்கு பின்ன 30 வருஷம் சர்வீஸ் இல்லை +2க்கு பாடம் நடத்தி, அது எப்படி எனக்கு வந்து என்னுடைய கணிப்புகள் தவறாகும்? நம்பி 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 வாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன வாக்கை நான் நிறைவேற்றுவேன். இலக்கணத்துக்குன்னு தனியாக நான் ஒரு பகுதியை ஒதுக்கி வச்சுருக்கேன். அது தனி ஒரு வீடியோவாக உங்களுக்கு பல வீடியோக்கள் போட போகிறேன். இலக்கண குறிப்புக்கு தனியாக, உறுப்பிலக்கணத்துக்கு தனியாக, புணர்ச்சிக்கு தனியாக, அப்புறம் அணிக்கு தனியாக, அப்புறம் வேறுபாடு அறிக, உங்களுக்கு பல அதில் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி 2 மார்க் கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தனித்தனியாக நான் மெட்டீரியலும் கொடுத்துருவேன், விளக்கமாக உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருவேன். எப்படி சொல்லி கொடுப்பேன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக எளிமையாக புரிய வைக்க என்னால் முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் அதனால் என்ன நம்புங்க. உங்களை நம்புறீங்களோ இல்லையோ, என்ன நம்புங்க, இந்த ராஜவல்லியை நம்புங்க. சரியா? சரி, இப்போ நுழையும் முன் போகலாம். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். நிலத்தினும் பெரிது, வானினும் உயர்ந்தன்று, கடலினும் ஆழமானது என்றெல்லாம் தமிழின் பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புலவர் போற்றுவர். நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றும் புலவரின் பாடல் ஒன்று பாடமாக. கதிரவன்னா சூரியன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழை வந்து கதிரவனோடு ஒப்பிட்டு அதைவிட அதிக வலிமை கொண்டவன், அப்படி மகிமை கொண்டவன் அப்படின்னு சொல்லும் விதமாக தமிழை போற்றக்கூடிய ஒரு பாடலாக தான் இந்த பாடல் அமைய பெற்றிருக்கின்றது. இதுதான் நுழையும் முன். இப்போ நூல்வெளியை பார்க்கலாம். நூல்வெளியில் உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது.
தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று. பாடப்பகுதி பொருளணி இயலில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தண்டி ஆவார். அவருடைய பெயர் தண்டி. அதனால தான் அந்த நூலுக்கு தண்டி அலங்காரம் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் ஆகியோர் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்கம்மா உங்களுக்கு. நான் மேலும் சில தகவல்களை உங்களுக்கு தரப்போகிறேன். எனவே நீங்கள் அதை குறித்து கொள்ளுங்கள். உங்களை நோட்டு வச்சுக்கோங்கன்னு சொன்னால அதில் பெண்ணோ பென்சிலோ வச்சு நான் சொல்லக்கூடிய மேலும் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பாடத்துக்காக சொல்லலை, உங்களுடைய பொது அறிவுக்காக சொல்கிறேன். நீங்கள் இப்போ அரசாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த தேர்வை எழுத சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தமிழுக்கு கம்பல்சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் கம்பல்சரி. தமிழ் ஒரு பேப்பர் நீங்கள் அது நீங்கள் எழுதியே ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வேறு வேறு என்ன குரூப்பு என்ன இதுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே தமிழ் பேப்பர் கண்டிப்பாக எழுதியாகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எனவே இது நான் நடத்துகிறது இந்த 12ஆம் வகுப்புக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் அரசாங்க தேர்வு எழுதும்போது அதுக்கு கண்டிப்பாக 9th, 10th, 11th, 12th இந்த 4 வகுப்பிலும் உள்ள தமிழ் புத்தகங்கள் அக்கு வேற ஆணி வேற உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். கேள்வி பூரா அதுக்குள்ளே இருந்து தான் வரும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு. சரியா? இந்த சூஸ் the correct answer மாதிரி கொடுப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் தேர்வு செய்யணும். நீங்கள் எழுதுறது கூட ஏதாவது கதை விட்டுருவீங்க. ஆனால் அந்த சூஸ் பார்க்க எளிது மாதிரி இருக்கும் தேர்ந்தெடுத்து எழுதுவது, ஆனால் கடினம். நல்லா தெரியாமல் ஆன்சர் தெரியாமல் நீங்கள் எழுத முடியாது, தப்பாயிடும். இங்கி பிங்கி பாங்கியெல்லாம் போட்டு எழுத முடியாது. நல்ல மார்க் வாங்கணும்னு சொன்னால் நம்ம தெளிவான அறிவோடு நாம் அதை பார்த்தா தான், அணுகினாதான் அதை நீங்கள் பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு நான் நடத்த போகிற இந்த இலக்கண குறிப்பு, உறுப்பிலக்கணம், புணர்ச்சி, அணி, வேறுபாடு அறிக, அப்புறம் அந்த உவமையை பொருளோடு பொருத்துக, இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது கிராமரில். இதெல்லாம் நான் தனித்தனித்தனியாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லி கொடுத்து எப்படி நீங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லித்தரக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அதனுடைய பொதுவான கருத்துக்கு, அடிப்படை கருத்துக்களை புரிய வச்சு உங்களுக்கு அது எல்லாமே நான் தனி வீடியோ போட்டு தந்துடுவேன். சரியா? கவலைப்படாதீங்க, எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. கவலையே படாதீங்க. எனக்கு இலக்கண குறிப்பு தெரியாதே, உறுப்பிலக்கணம் தெரியாதே, எனக்கு புணர்ச்சின்னா என்னன்னே தெரியாதே, எதுக்கும் கவலைப்படாதீங்க. யாம் இருக்க பயமே.
கவலையே படாதீங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை தெளிவாக உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். இப்போதைக்கு நம்ம முதல்ல பாடங்களை நம்ம பார்க்கலாம். நடுவில் நான் உங்களுக்கு கிராமரை தனி காணொளியாக கொடுப்பேன். சரியாம்மா? தைரியமாக இருங்க. இப்போ நான் கூடுதலான தகவல்களை தரப்போகிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. அந்த நூல்வெளிக்கு மேலே அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல்கள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலை ஆனந்தம் அப்படின்னு 3 நூல் கொடுத்துருக்காங்கல்ல, அது கண்டிப்பாக 1 மார்க்கில் கேட்கப்படுகின்றது. இம்பார்ட்டண்ட் அப்படின்னு குறித்து வச்சுக்கோ. அந்த குறிப்பிலிருந்து 1 மார்க் எப்படி வேணாலும் கேட்கலாம். இந்த 3 நூலில் ஏதாவது ஒரு நூலை கொடுத்து கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். எனவே அந்த பெட்டி செய்தியை நீங்கள் நன்றாக படித்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்குல்ல, அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள், அணியையும் சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள், இதெல்லாம் வந்து தனி அணி இலக்கணம். அது வந்து அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய பிற இலக்கண நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இது எல்லாம் உங்களுக்கு அணியை சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள். இதெல்லாம் இலக்கண நூல்கள். அதில் அணியையும் பேசுகின்றார்கள். அணினா என்ன, எத்தனை வகையான அணி இருக்குது, இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த தண்டி அலங்காரம் அப்படிங்கிற அந்த நூலுக்கு என்ன ஒரு சிறப்பு, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல்கள். அதனால் நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க, மனதில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. தண்டி புத்தகத்தை தாண்டி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆமாம், காவியதர்சம் என்ற வடமொழி இலக்கண நூலை தழுவிதான் இந்த தண்டி அலங்காரம் என்ற நூலை தண்டி அவர்கள் எழுதினார். என்றாலும் இந்த தண்டி அலங்காரம் நம் தமிழ் இலக்கியத்திற்கு பொருத்தமான வகையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தண்டி என்பவர் பல்லவர் காலத்தில் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். புரியுதாமா? பல்லவர் காலத்தில் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர் தண்டி என்ற இந்த புலவர். இவர் தமிழ் அறிஞர், அணிக்கென்று தனியாக ஒரு இலக்கண நூலை படைத்தவர். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அணிக்குன்னு தனியான ஒரு இலக்கண நூல் இந்த தண்டி அலங்காரம் மட்டும்தான். நான்லாம் முட்டி முட்டி இந்த எம்ஏல படிக்கும்போது, பிஏலெல்லாம் லிட்ரேச்சரில் படிக்கும்போது இதில் வந்து மொத்தம் 35 அணிகள் இருக்குது. எனக்கு அது ஒரு தனி புத்தகம். இந்த 35 அணிகளையும் தளபாடமாக பாட்டோட விளக்கி சொல்லுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு இது. ஏன்னா அணி அப்படின்னு சொன்னால் என்ன, அது எதுக்கு பயன்படுது பாட்டுக்கு, இதெல்லாம் நான் வந்து கிராமர் நடத்தும் போது உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லுவேன். நான் இப்போ இந்த இடத்துல நான் அதெல்லாம் சொல்லப்போனால் ரொம்ப வந்து நேரம் எடுத்துக்கும். அதனால் இப்போ நான் அதை சொல்லலை. ஆனால் ஒரு தகவலை சொல்கிறேன். இந்த தண்டி அலங்கார நூல் வந்து வெறும் அணியை பற்றி மட்டும் பேசுகின்றது.
தமிழ் விடுதூது என்ற நூலில் கூட இந்த தண்டி அலங்காரத்தினுடைய பெருமையை பற்றி பேசுகின்றார் புலவர். சரியா? அந்த தண்டி என்பவர் இந்த தண்டி அலங்கார நூலில் எத்தனை அணிகளை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 அணிகளை பற்றி பேசுகின்றார். இதில் 3 பகுதியில் பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல், இந்த 3 பெரும் பிரிவுகள் கொண்டது. இந்த 3 பெரும் பிரிவுகளையும் சேர்த்து நான் சொல்கிறேன். 35 அணி மொத்தத்தில் அவர் 35 அணிகளை பற்றி பேசுகின்றார். உங்களுக்கு வேணும்னா நான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அதனுடைய பட்டியலை கொடுக்கின்றேன், என்னென்ன அணின்னு. இல்லை ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்க வேண்டாம் அப்படின்னா இதை விட்டுறலாம். ஆனால் உங்கள் புத்தகத்திலேயே உங்களுக்கு ஒரு 6 அணி இருக்குது. 6 அணிகள் கொடுத்துருக்காங்க. 6-7 அணிக்கிட்டே வருது. அணி பின்னாடி உங்களுக்கு 8வது இயல்லன்னு நினைக்கிறேன், அதில் வந்து அணி தனியாகவே உங்களுக்கு வந்து பேசப்படுது. 7ஓ 8வதோ இயல்ல அணி தனியாகவே இலக்கண பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 4-5 அணியை கொடுத்துருக்காங்க. இது போக பாடல்களில் ஆங்காங்கே ஒரு சில அணிகளும் வருது. மொத்தம் 8 அணி கிட்ட வருது. அந்த 8 அணிக்கும் நான் நோட்ஸ் கொடுத்துருவோம்மா உங்களுக்கு, எப்படி எழுதணுங்கிற ஃபார்மேட்டோட நோட்ஸ் கொடுத்துருவேன். அதை கண்டிப்பாக அந்த 8 அணியும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் ஒன்று வரப்போகுது. கம்பல்சரி கொஸ்டின், அணி ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும் 4 மார்க்கில். அதில் நீங்கள் இதை சூஸ் பண்ணிடலாம். 3 கிராமர் கொஸ்டின்ஸ் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது வரும். அதில் ஒன்று அணியை நீங்கள் கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக அதை நான் புரிய வச்சு நோட்ஸும் கொடுத்துருவேன். இப்போ இந்த பாடப்பகுதியில் ஒரு அணி வருது, பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிற ஒரு அணியை பயன்படுத்தி தான் இந்த பாட்டில் பாட பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து அதை அந்த அணியை பயன்படுத்தி இருக்காங்க. பாடல் ஆசிரியர் அந்த அணியை பயன்படுத்தியிருக்காங்க. எதை? பொருள் வேற்றுமை அணி என்ற அணியை பயன்படுத்தி இந்த பாட்டை எழுதியிருக்காங்க. அதை அந்த பாடலை விளக்கும் போது உங்களுக்கு நான் அந்த அணியையும் விளக்கி நான் பொருளோடு பொருத்தி சொல்கிறேன். அது அடுத்த காணொளியில் நம்ம அதை பார்க்கலாம். இப்போதைக்கு நான் வந்து சொல்ல வேண்டியது நூல் நுழையும் முன்னும் நூல்வெளியும் தான். அதில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் கூறிவிட்டேன். இதில் உங்களுக்கு வந்து அதிகமான தகவல்களும் சொல்லியிருக்கேன். எத்தனை அணின்னா 35 அணி இந்த தண்டி அலங்காரத்தில் பேசப்படுகின்றது என்று சொல்லியிருக்கேன். பாட்டோடு பொருளோடு அணியை பொருத்தி சொல்லியிருக்காங்க இந்த நூலில், தண்டி அலங்காரம் என்ற இந்த நூலில். இது வெறும் இலக்கணத்திற்காக மட்டும், அணி இலக்கணத்தை மட்டும். முதல்ல நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ் வந்து எத்தனை பிரிவுகளை கொண்டது? தமிழ் வந்து எத்தனை இலக்கணங்களை கொண்டது சொல்லுங்க பார்ப்போம். தெரியுமா உங்களுக்கு? படிச்சிருக்கீங்க. தமிழ் எத்தனை பிரிவுகளை கொண்டது இலக்கணம்? தமிழ் இலக்கணம் எத்தனை பிரிவுகளை கொண்டது? எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு.
மறுபடியும் சொல்கிறேன், எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு, 5 இலக்கணம். அதனால தான் இதை தமிழை வந்து 5 இலக்கணம்னு சொல்லுவோம் நம்ம. 5 இலக்கணங்களை உள்ளடக்கியது தமிழ்மொழி. அதில் எழுத்து உங்களுக்கு தெரியும், எழுதுறது எப்படியெல்லாம் எழுதணும், எந்த எழுத்துக்கு அப்புறம் எந்த எழுத்து வரணும், எப்போ எங்கெல்லாம் ஒற்று வரணும், எங்கெல்லாம் ஒற்று வரக்கூடாது, வல்லினமைகள் வரணும் வரக்கூடாது, இதெல்லாம் பற்றி சொல்கிறது எழுத்து இலக்கணம். சொல் இலக்கணம்ங்கிறது வந்து சொல், பெயர் சொல்லு, ஒரு சொல்லு, இந்த மாதிரி சொல்லை பற்றிய இலக்கணங்கள் வந்து நம்ம வந்து அதை வந்து சொல் இலக்கணம்னு சொல்கிறோம். பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நான் சென்ற பாட்டில் பாடம் நடத்தும்போது சொன்னேன் தெரியுமா, அகநானூறு புறநானூறு, அகம் புறம்னு சொன்னேன் தெரியுமா, அதுதான் அந்த பொருள். அகப்பொருள் புறப்பொருள், அதுதான் பொருள் இலக்கணம். அதை பற்றி பேசக்கூடியது பொருள் இலக்கணம். அதுக்கப்புறம் அணி இலக்கணம், நாலாவது அணி இலக்கணம், அதுதான் இந்த பகுதி. இந்த தண்டி அலங்கார நூலை சொல்லாமல் இருக்கவே முடியாது அணி இலக்கணத்தை பற்றி பேசும்போது. ஏன்னா ஒரே நூல், அந்த ஒரு நூல் தான் தண்டி அணி இலக்கணங்களை பற்றி மட்டும் பேசக்கூடியது. இப்போ மற்றபடி நாங்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம், இதெல்லாம் வந்து மற்ற இலக்கணங்களையும் சொல்லும்போது அணியை பற்றியும் சொல்லுகின்றது. ஆனால் அணியை பற்றி மட்டும் சொல்வது தண்டி அலங்காரம் தான். தண்டி எழுதிய தண்டி அலங்காரம் தான். புரிஞ்சுதா உங்களுக்கு நான் சொல்றது? அடுத்தது கடைசியாக யாப்பு. யாப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு செய்யுளை எப்படி இயற்றணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது யாப்பு. இப்படி 5 இலக்கணங்களை உள்ளடக்கியது தமிழ்மொழி. சரி, இப்போ நூல்வெளியும் முடிச்சாச்சு. இதில் முக்கியமான கேள்விகளை மட்டும் நான் அண்டர்லைன் அடிக்கோடிட சொல்லுவேன். அதை மட்டும் அடிக்கோடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மதிப்பெண் கேள்வி இதிலிருந்து கண்டிப்பாக வரும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இப்போ அடிக்கோடிட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பண்ணுறீங்களா? இதில் பாடப்பகுதி பொருளியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, காவிய தர்சம் அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது தண்டி அலங்காரம் அப்படின்னு 1 மார்க்கில் கேட்கலாம். ஸோ காவிய தர்சம்ங்கிறது உங்களுக்கு அது இல்லை, காவிய தர்சத்தை வந்து தழுவி எழுதப்பட்ட இலக்கண நூல் எது அப்படின்னும் கேள்வி கேட்கலாம். கேள்வி எப்படி வேணாலும் மறித்தும் நேரிடையாகவும் எப்படி வேண்டுமானாலும் கேட்கலாம். நீங்கள் விஷயம் தெரிஞ்சால் போதும், எப்படி கேட்டால் என்ன சொல்லலாம்ல, பதில் சொல்லிடலாம் இல்லையா? ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த நூலினுடைய தண்டி அலங்காரத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிறது தண்டி அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாச்சா? மூணாவது, இந்த நூல் வந்து 3 பிரிவுகளை உடையதுன்னு சொன்னோம்ல, என்ன பிரிவு? பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். இந்த மூணை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். மூணே மூணு கேள்வி தான். இதிலேருந்து 1 மார்க். மார்க் பண்ணிட்டீங்களா? இது முக்கியமான 1 மார்க். இதை நீங்கள் பரீட்சைக்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துட்டு போகணும். இதிலேருந்து 1 மார்க் கண்டிப்பாக கேட்பாங்க. சரியாம்மா? ஓகே. இனிமேல் அடுத்த காணொளியில் உங்களுக்கு பாட்டை விளக்கி அதோடு தொடர்புடைய அந்த அணியையும் விளக்கி அதை பொருத்தி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத அடுத்த காணொளியில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நன்றி என்று சொல்லி விடைபெறுகின்றேன். ராஜவல்லி. காணலாம், கற்கலாம்.